Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. Trivandrum tour போனோம். அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப நாள் ஆச்சு ஷேர் பண்ணுறதுக்கு. அனந்தபுரி எக்ஸ்பிரஸில் போனோம். நைட்டு 1 மணிக்கு ட்ரெயின். 9:30 மணி போல் ரீச் ஆகிட்டோம். கேரளானாலே அழகு தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பச்சை பசேர்னு.
என்ன சொல்ல விளாகா?
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் நிறைய பேர் போயிருந்தோம். ஆல்ரெடி வில்லா மாதிரி நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். ரித்து ஹோம் ஸ்டே.
திருச்சி போறாங்க.
நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த வில்லா 2 வீடாக இருக்கும். ஈவினிங் போல் இன்றைக்கி கிளம்பி பத்மநாப சுவாமி கோவில் திருவனந்தபுரத்தில் ரொம்ப ஃபேமஸ். அந்த கோவிலுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் ஃபுல்லாக ஷாப்பிங் ஸ்ட்ரீட்
பெரிய கடை மாதிரி இருக்கு. ராமச்சந்திரா கார்லயே இருக்காங்க. ஏன் முன்னாடி அந்த மாதிரி ஒரு பார்ட்டி.
கோவிலில் சாரீ தான் அலோடு. அதனால நான் கேரளா சாரீ கட்டியிருந்தேன். பாய்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஷர்ட் அலோட் கிடையாது. நம்ம எடுத்துகிட்டு போகிற பேகு, ஃபோன்லாம் கோவிலுக்குள்ளே அலோட் கிடையாது. கோவிலுக்கு வெளியே ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே நம்ம டோக்கன் வாங்கிட்டு நம்ம பேகு திங்ஸ்லாம் பத்திரமா வச்சுட்டு போகலாம். கோவில் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கையில் குழந்த வச்சுருந்ததுனால லைனில் ரொம்ப நேரம் நிற்க விடலை. எங்களை ஸ்ட்ரைட்டாக உள்ளே விட்டுட்டாங்க. சீக்கிரமாகவே பார்த்துட்டு வந்துட்டோம். நைட் வியூ இப்படி தான் இருக்குது, ரொம்ப சூப்பராக. கோவிலில் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நைட்டு மந்தி ரெஸ்டாரண்ட் ஒன்று போயிருந்தோம். அங்கே மந்தி மட்டும் இல்லாமல் மற்ற டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஜூஸஸ், மொஜிட்டோலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரைஸ் கம்மியாக இருந்தது. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏசி வேன் புக் பண்ணியிருந்தோம். என்னென்ன பிளேஸ்க்கெலாம் போனோன்னு நாம் பார்க்கலாம். நாங்கள் தங்கியிருந்த ரூமு பாதி நேரம் நான் vlog எடுக்கவே மறந்துட்டேன், பேபி இருக்கனால. வீடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ரூம்லேருந்து கிளம்பி பக்கத்து வீடு இருக்குது, அங்கேயும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க. அங்கே போயிட்டுருக்கோம். அந்த வீட்டில் தான் குட்டீஸ்க்கெலாம் ஃபுட்டு வாங்கி வச்சுருக்காங்க. போய் ஷன்விக்கு ஊட்டணும்.
பால் வேணா ஃபிளாஸ்க்ல இருக்கு.
காலைல வேணாம்டா. காலைல ஒன்றும் குடிக்கிறது இல்லை.
நீ உனக்கு காஃபி?
எனக்கெல்லாம் வேணாம். நீ குடிக்கிறியா?
Tea coffee. Tea இல்ல, காஃபி இருக்கு, பால் இருக்கு.
ஆஹா.
ஃபஸ்ட்டு பிளேஸ் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சிவலிங்கம் இருக்கிற ஒரு டெம்பிளுக்கு போக போகிறோம். அங்கே போகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு போயிட்டுருக்கோம். பஞ்சாபி தாபா ரெஸ்டாரண்ட்டு. உண்மையாக சொல்கிற ஃபுட்டெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வெஜ்ஜில் ரொம்ப டேஸ்டியாக ஃபுட்டு ட்ரை பண்ணணுன்னா கண்டிப்பாக அந்த ஹோட்டல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிவ பார்வதி டெம்பிள் திருவனந்தபுரத்தில் செங்கல்னு ஒரு சின்ன வில்லேஜில் இந்த கோவில் இருக்குது. இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே பெரிய சிவலிங்கம். சிவலிங்கம் உள்ளே பார்த்தீங்கன்னா குகை மாதிரி இருக்குது. என்ட்ரி பார்த்தீங்கன்னா 200 சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு பேட்சாக உள்ளே அனுப்புகிறாங்க. கைடு ஒருத்தவங்க வருவாங்க. 7 சக்கராவை பேஸ் பண்ணி அமைச்சிருக்காங்க உள்ளே ஃபுல்லாக. மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா சிவபார்வதி கைலாயம் இருக்கும். ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த ஹனுமார் இருக்கார் இல்லையா, அது கிளாஸ் பிரிட்ஜு. அது வழியாக அப்படியே ராக் வழியாக கீழே இறங்கணும். இந்த மலையிலையும் அஷ்டலட்சுமி வச்சுருக்காங்க. ஃபைனலாக வைகுண்டம் இருக்குது. அதை பார்த்துட்டு வெளில வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. இதோட இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு எங்கெல்லாம் போகணுன்னு பார்க்கலாம்.